விஜயின் தளபதி கச்சேரி பாடலுக்கு நடனமாடி தெறிக்க விட்டுள்ள பிரபல மலையாள நடிகர். தமிழ்நாட்டில்தான் எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் அங்கே தலைவர் விஜயின் பாடல்களுக்கு நடனமாடி கொண்டாடுவது வழக்கம். ஆனால் தற்போது கேரளாவிலும் பிரபல நடிகர் ஒருவர் கலந்து கொண்ட நிகழ்ச்சியின் போது விஜயின் தளபதி கச்சேரி பாடலை ஒலிக்க செய்து வைப் செய்துள்ளனர். இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. விஜய்க்கு தமிழ்நாட்டை போலவே கேரளாவிலும் மாபெரும் ரசிகர் படை உள்ளது. கேரளாவிலும் இளைஞர்கள் விஜயை கொண்டாடி வருகின்றனர். கேரள சூப்பர் ஸ்டார்களுக்கு இணையாக கேரளாவிலும் ரசிகர் படையை வைத்துள்ளார் விஜய். இந்நிலையில் கேரளாவில் நடைபெற்ற ஒரு ஸ்போர்ட்ஸ் நிகழ்வில் கலந்து கொண்ட பிரபல மலையாள நடிகரின் தளபதி கச்சேரி நடனம்தான் தற்போது இணையத்தையே கலக்கி வருகிறது. மலையாள திரைப்படங்களில் குணச்சித்திர வேடங்களில் நடித்து பிரபலமானவர்தான் நடிகர் இந்திரன்ஸ். இவர் அண்மையில் ஒரு ஸ்போர்ட்ஸ் விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டிருந்தார். இந்நிகழ்வில் விஜயின் ஜனநாயகன் படத்தில் இடம்பெற்ற தளபதி கச்சேரி பாடலை ஒலிக்க செய்து நடனமாடி வைப் செய்துள்ளனர். பிரபல நடிகரின் இந்த வீடியோவை தளபதி ரசிகர்கள் அதிகமாக ஷேர் செய்து வருகின்றனர்.